Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கு ஒன்பதாம் வகுப்பு கணிதம் கணங்களின் ஆதி எண்ணின் பயன்பாட்டு கணக்குகள், இதுதான் நம்ம இன்றைக்கி புதுசாக பார்க்க போகிறோம். Next exercise, application problem on cardinality of sets. அதாவது ரெண்டு செட்ஸ் இருக்குது பாருங்கள். செட் ஏ அண்ட் செட் பின்னு சொல்லி மொத்தம் டோட்டலாக ரெண்டு செட் இருக்குது. அதாவது ரெண்டு கணங்கள் இருக்குது. இந்த ரெண்டு கணங்கள், அதாவது கணம் ஏ, கணம் ஏன்னு சொல்லும் போது எப்படி இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று வெட்டிக்கொள்ளும் வெட்டிக்குது. அதாவது செட் ஏயும் செட் பியும் ஒன்றுக்கு ஒன்று எப்படி இருக்குது அப்படின்னா ஓவர்லேப் ஆகுது. ஆனால் கணம் ஏன்னு சொல்லும் போது இந்த கணம், இது இந்த போர்ஷன் இது மட்டும்தான் ஃபுல்லாக வரும். அதே மாதிரி கணம் பின்னு சொல்லும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த போர்ஷன், இந்த செட்டு ஃபுல்லாக கணம் பி. பட் என்ன ஆகுது, இப்போ கணம் ஏன்னு சொல்லும் போது அதில் பி எந்த பார்ட் இருக்குது, கொஞ்சம் இந்த பார்ட் மட்டும் ஏல இருக்குது. அதே மாதிரி கணம் பின்னு சொல்லும் போது ஃபுல்லாக பின்னு சொன்னால் என்ன ஆகும், இந்த ஓவரால் செட், இந்த ஓவரால் இது ஃபுல்லாக தான் என்ன கணம் பியாக இருக்குது. ஆனால் அதில் என்ன இருக்குது, பி மட்டும் வேணும் அப்படின்னா எப் என்ன எப்படி இருக்கும் ஆக்சுவலாக ஏங்கிற பார்ட் இதில் எப்படி இருக்குது, பியில் எப்படி இருக்குன்னா இந்த கொஞ்சம் இந்த போர்ஷன் இந்த ஏரியா மட்டும் பி இருக்குது. அப்போது எனக்கு ஏ மட்டும்தான் வேணும் அப்படின்னா எப்படி நம்ம எழுதலாம், ஏல பியை சப்ராக்ட் பண்ணணும், ஏ மைனஸ் பி. ஏன்னா ஏங்கிற இந்த ஹோல் செட்டில் பிங்கிற போர்ஷன் கொஞ்சம் இருக்கிறனால இந்த பி என்ன பண்ணோம், சப்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைச்சிடும், செட் ஏ கிடைக்கும். அதே மாதிரி செட் பி, கணம் பின்னு எடுத்துக்கும் போது என்ன பண்ணுறோம், கணம் பிங்கிறது இந்த ஓவரால் செட்டு தான் கணம் பி. பட் என்ன ஆகுது, ஏ ஏன்ற இந்த செட்டு இந்த கணம் கொஞ்சம் பிலையும் மிக்ஸ் ஆகுது. அப்போ என்ன ஆகும், பிலேருந்து ஏ சப்ராக்ட் பண்ணால் நமக்கு பி மட்டும் கிடைக்கும். சரியா? ஓகே, இதை யூஸ் பண்ணி தான் ஃபார்முலாஸ் இருக்குது, பார்க்கலாம். Number of A union B is equal to எப்படி எழுதுகிறோம், A number of A plus number of B minus number of A வெட்டு பி, ஏ இன்டர்செக்ஷன் பி. அதாவது இன்டர்செக்ஷன் சொல்லும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு செட்டுக்கும் காமனான ஏரியா என்னவா இருக்குது, ஏக்கும் காமனான ஏரியா இதாக தான் இருக்குது, பிக்கும் காமனான போர்ஷன் இதாக தான் இருக்குது. அப்போ ஏ வெட்டு பின்னு சொல்லும் போது இந்த ரெண்டு செட்டுக்கும் காமனான போர்ஷன் இதுவாக தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, minus nine of okay n of A வெட்டு B. Next A minus B மட்டும் வேணும்னா என்ன பண்ணுவோம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஏ மைனஸ் பி தான் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக n of A minus n of A வெட்டு பி, இது ரெண்டையும் கழிச்சா என்ன கிடைச்சிரும் நமக்கு, n of A minus B கிடைக்கும். அதே மாதிரி இங்கே n of B minus A மட்டும் வேணும்னா என்ன பண்ணணும், n of B minus n of A வெட்டு பிஏ இன்டர்செக்ஷன் பி.
ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன, ஏ டேஷ்ன்னு சொல்லும் போது எப்போவுமே என்ன பண்ணுவோம் நம்ம? கண்டிப்பாக யூனிவர்சல் செட்டில் இருந்து தான் நம்ம சப்ராக்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ப்ரீவியஸ் எக்ஸசைஸில் நம்ம செஞ்ச சம்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கோம். N of A dash, A டேஷ்னா என்ன அர்த்தம்? காம்ப்ளிமெண்ட், அந்த பர்டிகுலர் செட்டை தவிர அப்படின்றது மீனிங். இப்போ என்ன பண்ணுவோம்? அதை அனைத்து கணத்துலேருந்து தான் சப்ராக்ட் பண்ணுவோம். என் ஆஃப் you, அதாவது you means universal set, ஓகேவா? மைனஸ் என் ஆஃப் ஏ. இதெல்லாம் ஃபார்முலாஸ் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் நமக்கு இப்போ பாருங்கள், இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி வேணும்னா என்ன பண்ணலாம் நம்ம? நான் இங்கே பாருங்கள், இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி தான் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஆக்சுவலி இதெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்போ என்னவாகும்? N of A plus N of B, இந்த N of A union B இங்கே வந்துடும். இது வந்து இந்த சைடு வரும்போது ப்ளஸ் ஆகிடும். பாருங்கள், அதுதான் இங்கே எழுதியிருக்காங்க. N of A intersection B is equal to n of A plus n of B minus n of A union B. ஓகேவாம்மா? இப்போ என் ஆஃப் you வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக n of A plus n of A dash. சரியா? என் ஆஃப் ஏயும் என் ஆஃப் ஏ டேஷையும் ரெண்டே ஆட் பண்ண என்ன கிடச்சிரும் நமக்கு? அந்த ஹோல் செட்டோட அந்த கவுண்டிங் கிடைச்சிடும். சரியா? என் அப்படின்னாலே என்ன மீனிங்? கவுண்டிங். ஒரு செட்டில் எத்தனை எலமெண்ட்ஸ், எத்தனை உறுப்புகள் இருக்குன்றதை நம்ம எண்ணி தான் நம்ம எழுதணும். ஓகேவா? சரி, இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க நெக்ஸ்ட்டு? ஏ மற்றும் பி என்பன வெட்டா கணங்கள் எனில். ஆமாம், ஒன்றுக்கு ஒன்று வெட்டா, ஆனால் பட் என்ன இருக்குங்க, டச் ஆகிருக்கு. பட் நம்ம எப்படி எழுதுகிறோம்? ஏ மட்டும் வேணும்னா பிஏ கழிச்சிடுறோம். அதே மாதிரி பி செட்டு மட்டும் வேணும்னா ஏயை சப்ராக்ட் பண்ணிடுறோம். இப்போ எப்படி இருக்கீங்க? N of A union B is equal to N of A plus N of B இல்லையா? ஏன்னா ரெண்டையும் என் ஏஏ கணம் ஏயும் பி ரெண்டையுமே ஆட் பண்ணி அதோட எலமெண்ட்ஸை கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் நமக்கு என்னது? N of A union B. சரியாம்மா? ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் நல்லா ஸ்டடி பண்ணுங்கள், படிங்க, மெமரி பண்ணுங்கள். எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகேவா? என்னோடய டீச்சிங் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.